அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் அருகே ஸ்ரீ வீரநாராயணன் கோவில் சன்னதியில் மாபெரும் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் கலைப்பயண வழிகாட்டுதல்கள் சங்கம் சார்பில் நாட்டிய சேனை ஆடிப்பூர நடன திருவிழா அருள்மிகு ஸ்ரீ வீரநாராயண பெருமாள் திருக்கோவிலில் அஜ்மா வழங்கும் மாபெரும் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் ஒருங்கிணைப்பாளர் அரியலூர் A1 TV Marimuthu நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஜெயங்கொண்டான் சட்டமன்ற உறுப்பினர் சோ. க. கண்ணன் நாட்டியக்கலை மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி பாராட்டி பேசினார். இதில் பரபிரம்ம பவுண்டேஷன் நிறுவனர் த. முத்துக்குமார் மாணவிகளை வாழ்த்தி பேசினார். இதில் 460க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஆண்டாள் வேடமிட்டு நாட்டியாஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதில் சௌடாம்பிகா கல்வி குழுமத்தின் சார்பில் செல்வராஜ், திருச்சி சர்வோதய சங்க செயலாளர் சுப்பிரமணியன், திமுக ஒன்றிய செயலாளர் மணிமாறன், முல்லைநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சென்னை, தூத்துக்குடி, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து மாணவிகள், பெற்றோர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.